இப்படியோ கோயிலனா பறி கொடுத்தவ தானே, அவ பால் பிளந்தவ, அவளுக்கு மங்களங்கள் கிடையாது.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓ, இதை வந்து ஆயிரங்கண் பானை என்று சொல்கிறது, மண் பானை.
போற்றி வெல்லவன் தரடி என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி எல்லையில் கரணம்.
பால்குளம் எடுத்துக்கொண்டு எங்களோட உறவுகள் வந்து வந்து கொண்டிருக்கின்றாங்க நேர்த்தி கடன்களை.
முந்தி சின்ன கோயில், ஒரு சின்ன கோயிலாக இருந்தது.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களோட உறவுகள் வந்து தேங்காயில் வந்து நெருப்பு கொளுத்தி கற்பூரத்தை கொ- இதில் ஒரு அண்ணன் வந்து பறவை காவடி எடுத்துக்கொண்டு வர்றார். தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே போகிறோம்டா, பன்றித்தலைச்சி அம்மன் மூன்றாம் திங்கள். அதை முன்னிட்டு நாங்கள் இன்றைக்கு பன்றித்தலைச்சி அம்மனுக்கு போகிறோம். அப்போ அதை அதைத்தான் இன்றைக்கு காணொலியாக பதிவேற்றவும் போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் உங்களை லைக் பண்ணிக்கணும், உங்கள் ஆதரவுங்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு
அது மட்டும் இல்லை, எங்களோட நண்பன் வந்து புதுசாக யூடியூப் சேனல் ஒன்று செய்து உலாத்தல் படிக்கணுண்டு அவர்கிட்ட சேனல் லிங்க் கொமெண்டில் போடுறேன், போட்டு பின் பண்ணி விடுறேன். யாரும் அவருக்கு சப்போர்ட் பண்ண விரும்பின எங்களோட உறவுகள் மறக்காம போய் சப்போர்ட் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. உங்கள் சேனல்லையும் சேனல்லையும் ம் கொமெண்டில் வரும், மறக்காமல் உங்களோட ஆதரவை கொடுங்க.
உலாத்தல் படிய.
நம்புகிறேன். எப்படியே காணொலியை திறந்து பார்ப்போம். இப்போ பார்த்தாலே ஆக்கள் டிராக்டரில் எல்லாம் உங்களோட உறவுகள் வந்து பொங்கி கொண்டு போயினோம். அது மட்டும் இல்லை, இங்கெல்லாம் பொங்கி கொண்டு மிதிக்கணும். இப்படியே இங்கே பாருங்க, இங்கேயே பொங்கினோம். ஆக்கள் வந்து கொண்டிருக்கணும். ஓ, இப்போ சரியான குரோட் ஆகும். இனி இனி வாரதிங்கள் கிட்டவும் போக முடியாத அளவு வரும். இந்த அவ்வளோத்துக்கு ஆக்களாக இருக்கும். இந்த கடைசி திங்கள் பங்குனி திங்கள் அம்மனுக்குரிய நாள். இந்த பார்த்தாலே தெரியும் அவ்வளோ பேர் பொங்கி கொண்டிருக்கிறோம்ண்டு. எல்லாரும் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். உள்ளே வந்து வாகனங்களுக்கு அளவோ இல்லை. இங்கே பக்கத்தாலே வாகனங்கள் வருது பாருங்க.
எனவே தயவு செய்து உங்கள் வாகனங்களை ஆலயத்தின் பிரதான வீதியாகிய வடக்கு வீதியிலே நிறுத்த வேண்டாம் என அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
அதே மாதிரி இங்கே பக்கத்தாலே வாகனங்கள் வந்து கொண்டு இருக்குது. இஞ்சால கச்சாங்கடைகள் இருக்குது.
மீண்டும் ஆலயத்துக்கு வருகை வந்துள்ள சாரதிகள் மற்றும் உரிமையாளர்களே, தயவு செய்து ஆலயத்தின் வடக்கு வீதி மேற்கு வீதியிலே உங்கள் வாகனங்களை நிறுத்த வேண்டாம் என அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். சற்று நேரத்திலே காவடிகள் வர உள்ளன. எனவே போக்குவரத்து நெரிசல் உருவாகும். எனவே தயவு செய்து தயவு செய்து உங்கள் வாகனங்களை வாகன தரிப்பிடங்களிலே கொண்டு சென்று நிறுத்துமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
இப்போ கோயிலுக்கு பத்து அடியார்கள் போய் கொண்டிருக்கிறோம். நாங்களாம் இப்போ வந்து கொண்டிருக்கிறோம்.
அத்தோடு அம்பாள் சனசபூமி
வீதியில் நிறுத்தப்பட்டிருக்கும் என்பி வை முப்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு இலக்க முச்சக்கர வண்டியினை உடனடியாக அவ்விடத்திலிருந்து அப்புறப்படுத்தி உரிய பாதுகாப்பு நிலையத்தில் நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னடா இது கேணி அடி, கேணியில் தான் தீர்த்த கேணி சொல்லலாம். இதை இதில் எல்லாரும் குளிச்சு கொண்டு இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு குளம் சொல்லலாம். ஒரு நாற்பது அடி நீளம், முப்பது தொடக்கம் நாற்பது அடி நீளத்துக்கு வரும்.
முப்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு முச்சக்கர வண்டியினை உடனடியாக அவ்விடத்திலிருந்து அப்புறப்படுத்தி உரிய பாதுகாப்பு நிலையத்தில் நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வித்யானந்தன் வந்து காலுக்கு தண்ணி ஊற்றி கழுவி கொண்டிருக்கிற வேலையில் தொடங்கிட்டு இருக்கிற தன் வேலையை. என்னென்னா இப்போ வாலிபன்றது சரியான சிக்கலாக இருக்குது. இப்போ கோயிலுக்கு வந்து முன் வீதிக்கு போய் கொண்டிருக்கோம். கால் கழுவிட்டு சர்பத் போட்டு வந்து குடிப்போம். உங்களுக்கு கோயிலுக்கு வந்திருக்க கும்பிட்டுட்டாலும் சர்பத்தை குடிக்கிற அந்த பழக்கங்கள் இல்லை.
வரைக்கும் கூட்டிட்டு வந்தீங்க, மறந்துட்டீங்க.
அது வர்ற வழி. கோயிலுக்கு வந்தால் நம்ம கோயிலை கும்பிடுவோம். இப்போ வந்து கோயிலுக்கு முன்பக்கம் வந்துடும். கோயிலுக்கு முன்பக்கத்துலேயே வந்து எங்களோட உறவுகள் வந்து பத்தடியார்களும் ஃபுல்லாகவே பொங்கல் பொங்கி கொண்டிருக்கணும். அப்படியே ஆலயத்தின் முன்பக்கம் போவோம். அங்கே வந்து பொங்கல் பானையெல்லாம் விற்று கொண்டிருக்கணும். பார்த்தாலே தெரியும். ஆலயத்தின் முன்பக்கத்துக்கு வந்துட்டோம். இதில் ஒரு அண்ணன் வந்து பறவை காவடி எடுத்துக்கொண்டு வர்றார். பாருங்க எவ்வளோ எவ்வளோ பேர் இருக்கணும்ட்டு பாருங்க. கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க இயலாது. முன்னுக்கே வந்து பொங்கல்கள் பொங்கி படைச்சு கொண்டிருக்கணும். அங்கே பத்தடியார்கள் இங்கே இங்கே இருக்கணும். எவ்வளோ பேர் வந்திருக்கணும் பாருங்க. இது வந்து காலமாக ஒன்பது மணி ஒன்பது மணிக்கே வந்து இவ்வளோ கூட்டம் மட்டும் இன்னும் பின்னேரமாக இன்னும் கூட்டம் கூடும். பத்தர்கள் வந்து வருவினம் அவ்வளவுக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓ இதை வந்து ஆயிரங்கண் பானை என்று சொல்கிறது. மண் பானையில் வந்து அவையிலிருந்து நேர்த்தியெல்லாம் செய்கிறது. இந்த இதில் கற்பூரங்களை கொளுத்தி தங்களோட நேர்த்தி கடன்களை செய்கிறது. தீச்சட்டி எடுக்கிறேன்னு சொல்லி சொல்கிறது. இந்த ஓ நேர்த்தி கடன்கள் செய்கிறது. இதில் இதில் பார்த்தீங்கன்னா ப படையல் படைச்சிட்டு பத்தர்களுக்கு வந்து படையலெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். தாங்கள் செய்யப்பட்ட நேர்த்திகள் வந்து பூர்த்தி அடைந்த முன்பு முன்னிட்டு அவையில் வந்து அம்மனுக்கு வந்து இந்த நேர்த்தி கடன்களை செய்கிறதாக கருதப்படுகிறது. என்னடா கோயிலுக்கு பத்து அடியார்கள் கூடன்றதால வந்து போலீஸ் பாதுகாப்பும் வந்து பலப்படுத்தப்பட்டிருக்கு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் வந்து போலீஸ் அதிகாரிகள் வந்து பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருக்கீங்கன்னா கோயிலை சுத்த வர. இதில் பாருங்க, பால் செம்பு எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். பால் குடம் எடுத்துக்கொண்டு எங்களோட சகோதரங்கள் உறவுகள் வந்து கொண்டிருக்குது. பால் குடம் எடுத்துக்கொண்டு எங்களோட உறவுகள் வந்து வந்து கொண்டிருக்கு தங்கள் நேர்த்தி கடன்களை செய்கிறதுக்கு. இதில் ஒரு அம்மா தேங்காய் உடைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எங்களோட உறவுகள் வந்து தேங்காயில் வந்து நெருப்பு கொளுத்தி கற்பூரத்தை கொளுத்தி தங்கள் நேர்த்தி கடனை செய்யணும். உள்ளே போகிறதுக்கு வேறு பாதை, வெளியில் வர்றதுக்கு வேறு பாதை. ஆனால் உள்ளே வந்து வீடியோ எடுக்க இயலாது. அதால் இதோடய நாங்கள் வந்து வீடியோ நிப்பாட்டுறோம். உள்ளே வந்து பலஸ்தானம் செய்திருக்கபடியால் கற்பகிரகத்தில் வந்து அம்மலாச்சி தாய் வந்து வெளியில் இருக்கிற இப்போ இதோட வந்து வீடியோ எடுக்க இயலாது.
இப்போ ஆலயத்தின் வெளி வீதி வந்து ரெண்டு பக்கமும் பாருங்க, எல்லாரும் பொங்கி கொண்டிருக்கணும். அதை இஞ்சாலயம் பாருங்க, ஃபுல்லாகவே பொங்கல் நடந்து கொண்டிருக்குது. ஆலயத்தில் இணல் இருக்க பகுதியில் எல்லாமே எங்களோட உறவுகள் வந்து பொங்கல் பொங்கி சாமிக்கு படையலுக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம், காத்து கொண்டிருக்கிறோம். கோயிலுக்கு பின்பக்கத்தில் பாருங்க, மோதகங்கள் எல்லாம் செய்து கொண்டு அக்கா மாதிரி இருக்கணும். இங்கே எப்படி பொங்கல் நடந்து கொண்டிருக்குது. ஃபுல்லாகவே வெயிலாக இருக்குது. இந்தியாவில் பாருங்க, இந்தியாவில் ஃபுல்லாகவே வந்து பொங்கல் பொங்கி கொண்டிருக்கிறோம். இந்த இடம் ஃபுல்லாகவே.
உங்கள் ஆபரணங்களை உங்கள் உறவுகளை கவனமாக பேணி பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். உங்கள் உறவுகளுக்கு நீங்கள் பொறுப்பாளிகள். தயவு செய்து நீங்கள் செல்கின்ற நீங்கள் சென்று படைக்கின்ற இடத்திலும் அத்தியாவசிய சீட்டுகள் பழக்குகின்ற இடத்திலும்.
முந்தி சின்ன கோயில் நம்பி ஒரு சின்ன கோயிலாக இருந்தது.
சொல்லுங்க.
போற்றி வெள்ளவந்த அரளி என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி எல்லையில் கரண வெள்ளம் எனக்கு அருள் போற்றி என்ன சொல்லுவது அறியே என்ன சொல்ல தெரியாது. வல்லவ பத்தாது, வல்லவம் ஒன்று அறிய விளங்குது, வல்லவம் பத்தாது. நாங்களாக அதோட இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறாங்க. அப்போ எங்களுக்கு தமிழ் அறிவு பத்தாது. இங்கிலீஷ் மீடியம் தான். நான் இங்கிலீஷ் மீடியத்தில் இப்படியோ கோயிலெல்லாம் பறி கொடுத்தவ தானே. அவள் பால் பிளந்தவ, அவளுக்கு மங்களங்கள் கிடையாது. அப்போ எல்லாம் வேண்டாம் பண்ணிட்டு விட்டானே மதுரை எரிச்சவ, அவ்வளோதான். சாட்டை சாட்டா சாட்டா கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தை கை கொள்றீங்கன்னு தெரியும். I know everything, I understand what you say.
Panguni திங்கள் என்னத்துக்காண்டி ஐயா? Panguni பங்குனி பங்குனி மாசத்துல என்னத்துக்காண்டி இந்த தினம் கொண்டாடுறோம்?
அவை பங்கு பங்குனி மாதம் அகோரமான வெயில் தானே.
வெயில் வெயில் என்ன?
பங்கு வெயில் பங்குனி மாதத்தில் நடந்து போகிறவளையே பார்க்கக்கூடாது.
ஆ,
பங்குனி மா அந்த இந்தியாவில் ஒரு கடற்கரையில் குழந்தைய கொண்டு போனவள் அகோரம் தாங்க இல்லாமல் குழந்தைய கீழே போட்டதுக்கு மேலே ஏறிண்டாளாம்.
அப்படி வெயில் என்ன?
அவ்வளோ வைக்க அவ்வளோ கொடூரம் வெயில்.
அப்படி வெயில். ஆ, வெயில் அதை தணிக்கிறதுக்கா?
ஆ அதான் தனிப்பு தான். அந்த த ஒரு உண்மையின்படி ஒரு தனிப்பு தான். ஒரு குளிர்த்தி குளிர்த்தியண்டா ஒரு குளிர்த்தி குளிராக பண்ணுறது. எந்த கோயிலையும் கண்ணகியம்மன் கலக வலிச்சால் குளிர்த்தி பாட வேணும்.
ஆ
அங்கே நான் மூணு மணி கண்ணகியம்மன் கோயிலில் வேலை வேலை இல்லை நான் அங்கே.
ஆ
அப்போ அங்கே பொங்கல் முடிய குளிர்த்தி பாடுறது. தாயே குளிர் தாயே குளிர் தாயே குளிரண்டு அந்த அந்த பூஜாரி பாடக்க உண்மையாக மேகம் குளிரும். அது அப்படி அந்த நேரத்தில் வேறு ஆளாக தான் நிற்கிறது.
குளிர்விக்கிறது என்னென்ன மாதிரியான பூச முறைகள் செய்கிறது இங்க?
பூஜை ஆச்சு முந்தைய பூஜாரி தான் செய்கிறது. அது அலாதியில் பேர் தான் ஐயா. இப்போ பூஜாரி வந்து இப்போ முந்தைய ஒரு சின்ன கொட்டையாக கிடந்தாலும் இப்போ பெரிய கட்டு கோடாக கிடந்து இப்போ இப்போ கொட்டையை பிடுங்கி போட்டு பெரிய ஆக்குறாங்க. அப்படித்தான்.
கஞ்சி காய்ச்சறேன்னு சொன்னீங்களா? கஞ்சி.
ஓ கஞ்சி நீர் கஞ்சி காய்ச்சி பார்க்குறது. இல்லைன்னா வெயில் தானே அகோரம். அதுக்காக வேண்டி நீர் கஞ்சி காய்ச்சி எல்லாருக்கும் பார்க்குறது. அது அதுபோல் குளிர்த்தி தான். இந்த காலத்தில் சுவாமியே படைச்சு வச்சிருக்கிறார். வெள்ளரி கக்கரியெல்லாம் இப்போ கூட காய்க்கிறது. வெள்ளரி பழம் வெள்ளரி காயெல்லாம் இப்போ தான் காய்க்கும்.
ஆ, வெயில் வெயில் காலத்துல என்ன?
ஓ ரெண்டு பேர் நான் சைக்கிளை வர்றாங்க. ஒருக்கா இங்கே வந்த மொக்க இவர் இவர் நானே இல்லை, இவர் லைட் மேன், இவர் ஒரு உடுவில் விஜயில லைட் மேனாக இருந்தவர்.
ஆ
அப்போ அவர்.
இந்தியாவில் எப்படியே பார்த்தாலும் ஆலயத்தின் வந்து வேலைகள் நடக்குது. ஃபுல்லாகவே மண்டபங்கள் காலுகள் எல்லாம் வச்சு ஆலயத்தின் வெளிவீதி ஃபுல்லாகவே பத்தடியார்கள் வந்து பொங்கி கொண்டிருக்கணும். அதை இப்போ நான் இந்த காணொலியில் காட்டுறேன்னு பாருங்க ஃபுல்லாகவே.
இனி இல்லை போக தேவையில்லை தானே.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கால் வைக்கக்கூடிய இடம் இல்லை. ஏன்னா அவ்வளோ சில நெரிசல். எல்லாரும் இங்கே பொங்கல் பொங்கி கொண்டிருக்கணும். சிலர் சோறும் கறியும் காய்ச்சினோம். என்னண்டா இங்கே தனியாக வந்து ஒரு ஆள் பொங்க இல்லை, ஒரு ஒரு ஆள் பொங்குறாருண்டா அந்த ஃபேமிலியில் உள்ள எல்லாரும் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு உதவி செய்யணும். நிறைய பேர் நிற்கணும், சின்ன பிள்ளைகள் நிறைய நிற்கணும். அது வயசான ஆட்கள்லேருந்து சின்ன ஒரு ஃபேமிலியில் சின்ன ஆட்கள்லேருந்து வயசான ஆட்கள் வரைக்கும் எல்லாரும் வந்து தூர இடங்களில் இருந்து எங்களுக்கு இங்கே பன்றித்தலைச்சி அம்மன்ட அருளுக்கு வந்து பொங்கல் வச்சு கொண்டிருக்கணும் நிறைய பேர்.
ஏன்னா இங்கே வந்து பெரும்பான்மையான உறவுகள் எங்கள்கிட்ட வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறோம். அதிகப்படியான உறவுகள் வந்து இங்கே தங்களை நேர்த்திக்கடனில் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் பார்த்தா இந்தியாவில் வந்து போன முறையெல்லாம் நிறைய நாங்கள் இதுக்கு எல்லாம் ஆட்கள் பெரும்பாலும் குறைவு. அங்கால பக்கங்கள்லாம் ஆட்கள் கூட. இந்த முறை வந்து இந்தியாவில் வந்து ஆட்கள் வந்து க்ரௌடாக இருக்குது. இன்னும் அடுத்த முறை இன்னும் வந்து கூடவா இருக்கும். கடைசி திங்கள் வந்து இந்த பாருங்க, நான் குடும்பம் குடும்பமாக இருந்து தங்கண்ட பொங்கல்களை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி இந்தியாவிலாம் பார்த்தீங்கன்னா பொங்கலாக இருக்குது. அப்படியே எல்லாம் சுத்த வர பார்ப்போம் அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஏன்னா ஓயல்கள் முடிஞ்சு பள்ளிக்கூடங்கள் லீவ் வந்ததால் வந்து ஓ அப்போ அதிகப்படியான எங்கண்ட தங்கச்சி மே தம்பி மேரெல்லாம் வந்திருக்கிறோம் கோயிலுக்கு. இப்போ இது ரிங்ஸ் குடிப்போம்னு சொல்லி ஆசை ஆசைப்படுது உலாத்தல். இது வந்து ஆலயத்தின் இன்னொரு வீதி. இந்தியாவில் பக்கத்தாலயம் வந்து வாகன பார்க்கிங்களோட ஆட்கள் வந்து உள்ள கோயிலுக்குள்ள ஆலயத்துக்கு வந்து கொண்டிருக்கிறோம். பக்கத்துக்கு அவங்க மரத்துக்குள்ள வந்து ஆட்கள் எவ்வளோ உறவுகள் இருக்கிற முடியும். அவ்வளோத்துக்கு வந்து வெக்கையும் கூட இந்த காலத்தில். நேற்று சூரிய கிரகணம். ஆலயத்துக்கு முன் பக்கத்துக்கு வந்துட்டோம். ஆலயத்தில் முன் பக்கத்தில் வந்து எங்களோட உறவுகள் அங்கேயும் பொங்கி கொண்டிருக்கிறோம். ஆலயத்தில் இந்த பொங்குறதுக்கு வந்து ஆட்கள் இன்னும் இன்னும் வந்து இடம் காணாது. எல்லா இடமும் எங்களோட உறவுகள் ஃபுல்லாக பொங்கி கொண்டு நம்ம அதில் பார்த்தீங்கன்னா இதில் அண்ணா காவடியும் எடுக்கிறார்.
கொஞ்சம் அவசரம் என்ன?
இந்த பக்கத்தில் பாருங்க, ஆலயத்துக்கு இன்னும் முன்னுக்கு ஃபுல்லாகவே ஆட்கள் இருந்து பொங்கி கொண்டு தான் இருக்கணும்.